அனைவருக்கும் வணக்கம். இரத்தத்தை கொடுங்கள், சுதந்திரத்தை பெற்றுத் தருகிறேன் என்று கூறிய புரட்சி வீரன் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் 128வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வள்ளியூரில் அன்னாரின் திருவுருவச் சிலைக்கு வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள், சட்டக்களஞ்சியம் மாத இதழ் மற்றும் வள்ளியூர் பொது அமைப்புகள், அரசியல் அமைப்புகள் சார்பாக மாலை அணிவிக்கப்பட்டது. பின்னர் பார்வேர்டு பிளாக் கட்சியின் தலைவர் சிறுவை சுரேஷ் தேவர் அவர்கள் நலத்திட்ட உதவிகளும் மற்றும் பொதுமக்களுக்கு உணவும் வழங்கினார்கள். ஜெய் ஹிந்த்.
மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஃபார்வர்டு பிளாக் கட்சியினுடைய அகில இந்திய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர்
நிர்வாகிகள் திரு அண்ணா மகா கணேஷ் அவர்களுக்கும், அண்ணாச்சி வெள்ளப்பாண்டி அவர்களுக்கும், அண்ணன் விஜய் வேலாயுதம் அவர்களுக்கும், சொக்கலிங்கம் அவர்களுக்கும், பசுமதி மணி அவர்களுக்கும் அனைவரும் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது வருகை தந்துள்ள பார்வேர்டு பிளாக் கட்சியின் அகில இந்திய செயலாளர் சிறுவை திரு சுரேஷ் தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நிகழ்விற்கு.